உலகத்தில் எத்தனையோ விளையாட்டு போட்டிகள் இருக்குது. அதில் சில விளையாட்டுக்கள் நீண்ட வரலாறு மற்றும் பாரம்பரியம் கொண்ட விளையாட்டுகளாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு பந்தயத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அது என்னன்னா நீள்படகு பந்தயம், அதாவது ஆங்கிலத்தில் Long Boat Race. இந்த வகை படகுகள் மரத்தினால் செய்யப்பட்ட நீண்ட படகுகளாக இருக்கும். இருபுறமும் நிறைய பேர் உட்கார்ந்து துடுப்பு போடும்படி கட்டமைக்கப்பட்டிருக்கும். ரோமானியர்கள் இந்த படகுகளை கிமு 200கள்லேயே பயன்படுத்தியிருக்காங்க. கிமு 264 தொடங்கி கிமு 146 வரைக்கும் 3 தடவை பியூனிக் வார்னு அழைக்கப்படுற போர் கார்த்தேஜ் மற்றும் ரோமுக்கு இடையே நடந்துச்சு. இந்த போர்லேயே ரோமானியர்கள் இதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த 3 போர்லையும் ரோமோட வெற்றிக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லப்படுது. இதில் பயன்படுத்தின கப்பல் 1971 ஹானர் ஃபர்ஸ்ட்டுங்கிற புகழ்பெற்ற தொல்லியல் அறிஞர் கடலுக்கடியில் கண்டுபிடிச்சாங்க. இது தவிர ரோமானியர்கள் இந்த படகுகளை பயன்படுத்தினதுக்கு மேலும் சில ஆதாரங்கள் இருக்குது. கிமு 50 மன்னர் அகஸ்டஸ் படைக்கும் மார்க் ஆண்டனி மற்றும் கிளியோபட்ராவின் கூட்டு படைகளுக்கும் இடையே நடந்த அக்டியம் கடல் போர்லையும் இந்த படகுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த போரில் அகஸ்டஸ் வெற்றி பெற்றார். இந்த போரின் நினைவாக செதுக்கப்பட்ட ஒரு பளிங்கு பலகையில் இந்த நீலப்படகு காட்டப்பட்டிருக்கு. மேலும் ரோமானிய மன்னர்கள் பொம்பே, ஹெட்ரியன் அப்புறம் மார்க் ஆண்டனி ஆகியோருடைய நாணயங்கள்லையும் இந்த வகை படகுகள் காட்டப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.